Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை மீன் வாங்கியிருந்தோம், சால மீன் தான் வாங்கியிருந்தோம். அது என்ன ரேட்டுக்கு வாங்கினோம், அது என்ன அன்றைக்கி என்ன மாடலில் குழம்பு வைக்கிறோம், என்ன சமையல் பண்ணுறோங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி புதன்கிழமை மீன் வாங்கலைங்க, அதனால் நாங்கள் வியாழக்கிழமை தான் மீன் வாங்கியிருந்தோம். இவ்வளோ மீன் ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தோம். நல்ல பெரிய சாலை தான். மீன் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்த மீன். அதாவது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா புதன்கிழமை வாங்குகிற மீன் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வியாழக்கிழமை வாங்குகிற மீன் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் இந்த மீன் ரொம்ப சுமாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் நல்லா பரவாயில்லாமல் இருந்தது. நல்லா பெரிய சாலையாக இருந்தது. நிறைய பேர் இது மத்தி மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்தியும் சாலையும் ஒன்றா இல்லை வேறு வேறையா தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். எனக்கு அந்த மீனை பற்றி அந்தளவுக்கு தெரியாது. ஆனால் சாலை மீனெல்லாம் நிறைய ரகம் இருக்குதுன்னு தெரியும். இந்த கீரி மீன் சாலை, பேச்சாலை, முந்தஞ்சாலை அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. எனக்கு அந்த இந்த பிரித்து ரொம்ப பிரித்து பிரித்து சொல்ல தெரியாது. ஆனால் மத்தி மீனும் சாலை மீன் ஒன்றா அப்படிங்கிறதும் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து இப்போ தான் கொஞ்சம் தாளித்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தேன். நான் அன்றைக்கி கொஞ்சம் முருங்கைக்காய் போட்டு பண்ணியிருந்தேன். முருங்கைக்காய் வந்து அம்மா லாஸ்ட் டைம் ஊருக்கு வரும்போது கொண்டு வந்திருந்தாங்க. வீட்டில் உள்ள அம்மா காய் தான் அது. அவங்களே கட் பண்ணி கொண்டு வந்தனால நல்லா போய் நீட்ட நீட்டமாக இருக்குது. நான் என்ன கொஞ்சம் பரவாயில்ல வளர்த்திலாம் நான் கட் பண்ணியிருப்பேன். முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கிறது நல்லா சூப்பராக மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புல கத்திரிக்காய், வெண்டைக்காய்னு என்னெல்லாமோ காய் போட்டு தான் செய்கிறாங்க. நான் வந்து அந்தளவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செஞ்சது கிடையாது. நான் முருங்கைக்காய் போட்டு பண்ணியிருக்கேன், நல்லா மணமாக இருக்குமா. அதனால் முருங்கைக்காய் நிறைய இருந்ததுனால சரி அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாலை மீன் குழம்பு அப்படி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்றது பண்ணியிருந்தேன். ஒரு ஒம்பது பத்து சாலை போட்டு மீன் குழம்பு வச்சுட்டு மிச்சத்தை வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் மசாலா கொட்டி வச்சுருந்தேன். மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். என்னென்ன மசாலான்னு சொல்லி ஏற்கனவே வீடியோக்கெல்லாம் நிறைய பார்த்தாச்சு. எப்பவும் ஒரே மசாலா தான், டிஃப்ரெண்ட்டாலாம் இருக்காது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம தோசை சட்டிலே பொரிச்சிடலாம்னு சொல்லி தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு இது பண்ணும்போது வைக்கிறதுக்கு பார்க்க நல்லா இருக்குல்ல ஃபஸ்ட்டு பேஜ் இது. திருப்பி போடும்போது என்ன ஆச்சுன்னா, மசாலா அவ்வளோ அந்த இதில் வச்சு கருவேப்பிலை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுலேயே அவ்வளோ ஒட்டிடுச்சு. எப்போவுமே எனக்கு தோசை சட்டியில் மீன் பொரிச்சோம்னா கொஞ்சம் அந்த மசாலாஸ் வந்து ஃபுல்லாக அப்படி இருக்கிற மாதிரி இருக்காது. இதே இது பொரிக்காஞ்சட்டியில் போட்டு பண்ணுறேன்னு வைங்களேன், அதில் வந்து மசாலா அப்படி நல்லா பிரியாமல் அழகாக வரும். இந்த தோசை சட்டியில் வச்சா மட்டும் என்னென்னு தெரியல, அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுது. ஆனால் ரெண்டாவது பேட்ச் வந்து நல்லா மசாலா பிரியாமையே எடுத்துட்டேன். குழம்புமே காஞ்சிச்சு. குழம்பும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மீன் அவ்வளோத்தையுமே பொரிச்சிட்டோம். இந்த டைம் வந்து இந்த காரெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணி தான் சேர்த்துருந்தேன். அதாவது சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு தான். மீன் பொரிச்சிட்டு அப்புறம் என்ன என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, மீன் பொரிச்சதுலேயே திடீர்னு வந்த சிந்தனை வந்தது. நிறைய பேர் வந்து இந்த மீன் பொரிச்ச சட்டியிலேயே வந்து சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அது சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன் ஒரு காலத்தில், அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் சாப்பிட்ருக்கேன். அந்த மாதிரி சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. தோசை சட்டியில் வேறு மசாலாஸ் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்தது. சரி அப்படி பண்ணலாமேன்னு எடுத்தேன். மசாலாஸ் எல்லாம் சோ சாப்பாடெலாம் வந்துருச்சு. இது எப்படி சாப்பிட்டீங்க? இப்போ வந்து சாப்பிட்டோம்னா நமக்கு ஒத்துக்காது தான், இருந்தாலும் அதுக்கு முன்னே வெள்ளை சாதத்தை வச்சு கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். அந்த மாதிரி சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த வரைக்கும் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் சாப்பிட்றது கிடையாது. இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.